என்னடா வரிசையாக பெட்டி அடுக்கி வச்சுருக்காங்கன்னு பார்க்குறீங்களா? இதே சந்தேகத்தோடு தான் நானும் போய் பார்த்துக்கிட்டு இருந்தேன், என்ன தான் பண்ணுறாங்க அப்படின்னு. நம்மளுடைய பக்கத்து வயல்காரவங்க வந்து நெல் நடவு செய்கிற இயந்திரத்தை வச்சு நடவு செய்கிறதுக்கு இது மாதிரிலாம் ஆயத்தமானால் தான் அதை வந்து சரியாக நட முடியும் அப்படிங்கிறத வந்து சொல்லிகிட்டு இருந்தாங்க. அது என்ன அப்படின்னா, தட்டைகள்லாம் மணலை நிரப்பி அதை வந்து சமமாக ஒன்று பின்னாடி ஒன்றா அப்படியே வச்சு சைடில் தண்டவாளம் போல் ரெடி பண்ணி அவங்க வச்சுருக்க மிஷினை வச்சு அதுக்குள்ளே நெல்லை கொட்டி இப்படி இழுக்கிறாங்க. இப்படி இழுக்கிறப்ப அந்த நெல் வந்து எல்லா இடத்துலையும் சமமாக படுது. அப்படி படாத இடத்துல இருந்துச்சுன்னா அதை கைகளால் தூவி அதை சரி பண்ணி விட்டுறாங்க. அதுக்கப்புறம் இதை எடுத்து காய வச்சு வளர ஆரம்பிக்கிற டைமில் கொண்டு போய் கரெக்டாக கொல்லையில் தண்ணி இருக்கிற இடத்துல கொண்டு போய் வைக்கிறாங்க. அப்படி வச்சோடனையும் அது கொஞ்ச நாளில் வளர்ந்ததுக்கப்புறம் தட்டைகளை அப்படியே எடுத்துடுறாங்க. எடுத்து மணலில் வளர வைக்கிறாங்க. அது குறிப்பிட்ட நாள் வளர்ந்ததுக்கப்புறம் நல்லா பசுமையாக மாறி பச்சையாக மாறிடுது. அதுக்கப்புறம் நாற்றங்கால் வந்து பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்துச்சுங்க. நாங்கள் உங்களுக்கு இந்த வீடியோவில் நான் வந்து காமிக்கிறேன். அப்படியே ஒரே நேராக அழகாக இருந்துச்சு. அதை அப்படியே எடுத்து மிஷினில் வச்சு அதுலேருந்து ஒவ்வொன்றா எடுத்து அந்த மிஷின் வந்து நடவு செய்யுமா. இந்த தகவல் பிடிச்சிருந்தா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. உங்கள் விவசாய நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். பாய்.